இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌசௌ சட்னி எப்படி அரைக்கிறது தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துலாம். சௌசௌ எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதை வந்து பொடியாக நறுக்கிட்டு ஃபஸ்ட்டு கடாயில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, மிளகு ஒரு ஆறு மிளகு அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜீரகம் கொஞ்சோண்டு, தனியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஃபஸ்ட்டு அந்த சட்னி செய்யும் போது தாங்க டக்குன்னு சரி இதையும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்து, அதனால தான் வந்து உளுந்து போடுறதெல்லாம் எடுக்க முடியல. இப்போ இதெல்லாம் ஆயிலில் ஃப்ரை ஆகிட்ட பிறகு நம்ம வந்து சௌசௌ கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கலர் தேவைன்னா ரெட் சில்லி பவுடரோ இல்லை அந்த காஷ்மீரி மிளகாய் கூட ஒரு ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். கூட வந்து நீங்கள் ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சிங்கனாலும் சுவையாகவும் இருக்கும். பட் நான் இன்றைக்கி வந்து ரெட் சில்லி தாங்க ஆட் பண்ணுறேன். தக்காளி ஒரு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தக்காளிக்கு பதில் புளி வச்சு அரைப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். துவையெல்லாம் வேணும்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாம் நல்லா வணங்கட்டும். கொஞ்சமாக தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மாதிரி செய்யும் போது இது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடெல்லாம் சூப்பராகவே இருக்குங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கடல சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி அரைக்கிறதோட இந்த மாதிரி வித்தியாசமாக அரைச்சி பாருங்கள். இப்போ கல்லுப்பும் அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா வணக்கி எடுத்துருங்க. இந்த சௌசௌக்கு பதில் நீங்கள் வந்து கூட முள்ளங்கியை வச்சு கூட நீங்கள் இந்த துவையில செய்யலாங்க. அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக இது ஃப்ரை ஆயாச்சு. கூட இப்போ நான் தேங்காய் போட்டு தான் அரைக்க போகிறேன். தேங்காவை ஃபஸ்ட்டு அரிஞ்சு இந்த மாதிரி ஒரு பல்ஸ் மோட் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம வணக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா சௌசௌ எல்லாம், இதை ஆட் பண்ணி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இதை தாளித்து நம்ம சர்வ் பண்ணால் போதுங்க. நான் சப்பாத்தியும் தோசையும் செஞ்சுருந்தேன். இது அதுக்கும் இது வந்து நல்லாவே மேட்ச் ஆச்சுங்க. நீங்கள் சாதத்தோட கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் யூஸ் ஆகும். இந்த மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா காலையில் டிஃபனுக்கு அப்புறம் லஞ்சுக்கோ அந்த மாதிரி கொடுத்து விடலாம். ரச சாத்தோட தயிர் சாத்தோடலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பசங்க சௌசௌவும் சாப்பிடாத மா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சட்னியாக கூட நீங்கள் அரைச்சி தரலாம். சுகர் பேஷண்ட்டும் எடுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள்.